சிலருக்கு நான் பேசியது புரியவில்லை அல்லது புரியாத வகையில் நடிப்பது போல் தெரியவில்லை. நான் 20ஆம் திகதி தை மாதம் ஓய்வு பெற்றேன், 61 வயது. 22ஆம் தேதி தை மாதம் வெற்றிடம் வந்திருந்தால் எனக்கு கேட்பதற்கு உரிமை இல்லை. ஆனால் 12ஆம் தேதி தை மாதம் 4 வெற்றிடம் வரும்போது எனக்கு கேட்பதற்கு உரிமை உண்டு. ஏனெனில் நான் 8 நாட்கள் இருக்கு எனக்கு. அந்த வகையில் தான் நான் பேசியிருந்தேன். அதை சிலர் விளங்காது, ஓய்வென்றால் வீட்டை போகத்தானே வேணும், நீ அவங்களுக்கு திரும்பி திரும்பி நான் விளங்கப்படுத்தி கொண்டும் இருக்க இயலாது. முகநூல் இல்லாத ஒரே ஒரு நீதிபதி இளஞ்செழியன் மட்டும்தான். எனது வாழ்க்கையில் என்னிடம் முகநூலே இல்லை. என்னுடைய தொலைபேசி 2500 ரூபா டெலிஃபோன், 24 மணித்தியாலம் ஹாட்லைன், அலரும் கதைப்பேன். மற்றும்படி முகநூல், யூடியூப், வாட்ஸ்அப், வெப்சைட் இது எதுவுமே நான் பார்ப்பதில்லை. ஒருவர் கூறினார், செழியன் நீ உன்னிடம் முகநூல் இல்லை, பட் நீ அனைவரது முகநூலிலும் நீ இருக்கின்றாய் என. விமர்சனங்களை ஒரு புறம் வையுங்கள். விமர்சிக்கிறவர்கள் விமர்சித்துக் கொண்டே இருப்பார்கள். செயல் தான் தேவை, செயல் வடிவம் வேண்டும். ஒரு செயல் வடிவம் உருவாக்கப்பட வேண்டுமானால், செயலாக்கத்தை நாங்கள் முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டுமானால் அது அங்கே ஆக்ஷன் கமாண்ட் இருக்க வேண்டும். விமர்சனம், கருத்து சுதந்திரம், அது அவர்களுடைய உரிமை. அதை நாங்கள் யாருமே குறை சொல்ல தேவையில்லை. ஃபேஸ்புக் 24 மணித்தியால வாழ்வு, யூடியூப் 48 மணித்தியால வாழ்வு, வெப்சைட் 72 மணித்தியால வாழ்வு, இதோடய செத்து போயிடும். அதுக்கப்புறம் இன்னொரு செய்தி முன்னோக்கி வந்து கொண்டிருக்கும். இதுதான் இந்த ஃபேஸ்புக், யூடியூப் இந்த. ஆகவே இதுகளுக்கு பின்னுக்கு தெரியவும் முடியாது, அதுகளுக்கு பதில் அளித்து கொண்டிருக்கவும் முடியாது. அது எங்களுக்கு நேரமும் இல்லை, அது வாசித்து கொண்டிருக்க எனக்கு பதிலளிக்க எனக்கு டைமும் இல்லை. இறுதியாக கூறுகிறேன், யாழ் மண்ணில் கொழும்பிலிருந்து லண்டனுக்கு வந்தேன். பூ ஒன்று புயலாகியது லண்டனில். பூ ஒன்று லண்டனில் புயலாகியது. சுவிட்சர்லாந்து வந்தேன், புயல் ஒன்று பூகம்பமாகியது. இன்று பூகம்பம் சுனாமியாகியுள்ளது.
இன்று நான் பார்க்கும்போது பிரான்ஸ் பாரிஸ் மக்களுடைய மனப்பூர்வமான ஒரு நம்பிக்கை எனக்கு கிடைத்துள்ளது. பூகம்பம் சுனாமியாகி இருக்கிறது. சுனாமி என்பது என்றால் என்ன தெரியுமா? அனைத்து வரம்பெல்லைகளையும் உடைத்தறிந்து முன்னோக்கி வருவதுதான் சுனாமி. அதற்கு கட்டுப்பாடு கிடையாது. அது பிரான்ஸ் நகரில் இன்று அரங்கேறியுள்ளது. அந்த வகையில் ஏற்பாட்டு குழுவினருக்கு எனது நன்றியை கூறி.